அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே சோனத்தை பற்றி அதனுடைய அலங்காரங்களை பற்றி எல்லாம் அருள்மறையாம் திருமறையிலே தெளிவாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். சோனம் உண்டு என்பதாக மாத்திரம் சொல்லாமல் அந்த சோனம் எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் அலங்கரிக்கப்பட்டிருக்கும், எப்படியெல்லாம் அந்த சோனத்தில் நீங்கள் இருப்பீர்கள் என்பது போன்று நமக்கு வல்ல ரஹ்மான் அருமறையாம் திருமறையிலே தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சோனத்தினுடைய அந்த மேன்மைகளை பற்றி எல்லாம் அதனுடைய சிறப்புகளை எல்லாம் நமக்கு மத்தியிலே கூறி காட்டியும் சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சோனத்தை பற்றி இவ்வாறு சொல்லி காட்டுகின்றார். சோனவாசிகளை பற்றி இவ்வாறு அருள்மறையாம் திருமறையிலே நமக்கு சொல்கின்றார். உஜூஹி யௌமைதின் நாஇமா என்பதாக, அந்த நாளில் சில முகங்கள் செழுமையாக இருக்கும், அதாவது சிரித்து கொண்டே சோனத்துக்குள் வருவார்கள், முகமலர்ச்சியோடு சோனத்திற்குள் வருவார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். சந்தோஷத்தோடு வருவார்கள், மகிழ்ச்சியோடு சோனத்திற்குள் வருவார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு சொல்லி காட்டுகின்றான். அடுத்து சொல்கின்றான், லிசஇஹா ராலியா என்பதாக, தம் முயற்சி நற்பயன் அடைந்து அடைந்தது பற்றி திருப்தி கொண்ட நிலையில் உள்ள வருவார்கள். உலகத்தில் அதற்காக என்னென்ன முயற்சி செய்தார்களோ அந்த சோனத்தை அடைந்து கொள்ள வேண்டும், அந்த உயர்வான அந்த சோனத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னென்ன முயற்சிகள் செய்தார்களோ அதனுடைய பலனை அங்கு பெற்றுக்கொள்வார்கள், அதை அறிந்து கொள்வார்கள். அதை திருப்தி கொண்ட நிலையில் சோனத்திற்குள் சிரித்து கொண்டே வருவார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். அடுத்து சொல்கின்றான், ஃபி ஜன்னத்தின் ஆலியா என்பதாக, உன்னதமான சொர்க்க சோலையிலே அவர்கள் வீற்றிருப்பார்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். எந்த அளவுக்கு உன்னதமான சொர்க்க சோலை என்று சொன்னால் அன்புக்குரியவர்களை பெருமானார் நமக்கு விளக்கம் கொடுக்கின்றார்கள். அறுபது மைல் நீளமுள்ள மாளிகையில் இருப்பார்கள், அறுபது மைல் தொலைவுள்ள மாளிகையில் இருப்பார்கள். அது உயர்ந்த நிலையில் இருக்கும், உயர்வாக இருக்கும், உயர்ந்த கட்டிடமாக இருக்கும். அப்படிப்பட்ட மாளிகைகளில் அந்த சூனவாசிகள் இருப்பார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். அடுத்து சொல்கின்றான், லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா என்பதாக. அதில் யாதொரு பயனற்ற சொல்லையும் அவை செவிமடுக்காது என்பதாக சொல்லி காட்டுகின்றன. யாதொரு பயனற்ற சொல்லையும் அவை செவியாராது என்பதாக சொல்லி காட்டுகின்றன. அதாவது அங்கு எந்த ஒரு இடையூறும் இருக்காது, எந்த ஒரு கூச்சல் குழப்பமோ தொல்லையோ தொந்தரவோ அங்கு இருக்காது. நிம்மதியாக அங்கு இருப்பார்கள் என்பதாக, நிசப்தமான முறையிலே அங்கு அமைதியாக அவர்கள் இருப்பார்கள், வீற்றிருப்பார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். சூனத்தில் அவர்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இருக்காது, எந்த ஒரு கூச்சல் குழப்பங்களும் அங்கு இருக்காது. அவர்கள் நிசப்தமான அமைதியான முறையில் அங்கு அவர்கள் வீற்றிருப்பார்கள் மகிழ்ச்சியாக என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அடுத்து சொல்கின்றான், லா தஸ்மஹு, அதாவது ஃபீஹா ஐனுன் ஜாரியா, ஃபீஹா ஐனுன் ஜாரியா, அதில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நீரூற்றுக்கள் இருக்கின்றது என்பதாக சொல்லி காட்டுகின்றான். நீர்வீழ்ச்சி என்பதாக நாம் சொல்கின்றோம் அல்லவா? நீர்வீழ்ச்சியில் குளிப்பதற்கு நாம் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் அல்லவா? அப்படிப்பட்ட நீர்வீழ்ச்சிகள் அந்த சோனத்திலே இருக்கும் என்பதாக, சோன அவனது சோனத்திலே நீர்வீழ்ச்சிகள் இருக்கும் என்பதாக, அருவிகள் விழுந்து கொண்டு தண்ணீர் விழுந்து கொண்டிருக்கும் என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு சொல்லி காட்டுகின்றான். சோனத்தில் இப்படியெல்லாம் நாம் வைத்திருக்கின்றோம் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அடுத்து சொல்கின்றான், ஃபீஹா சுருரும் மர்ஃபூஆ என்பதாக சொல்கின்றான். அதில் உயர்ந்த கட்டில்கள் இருக்கும் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அந்த மாளிகையில் அதிகமான கட்டில்கள் உயர்ந்த நிலையில் பிரம்மாண்டமாக இருக்கும் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். அடுத்து சொல்கின்றான், வ அக்வாபும் மௌலூஆ என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அருந்துவதற்கு அருந்துவதற்கு குவளைகள் வைக்கப்பட்டிருக்கும் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அருந்துவதற்கு குவளைகள் அங்கு வைக்கப்பட்டிருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதை சொல்லி காட்டுகின்றார்கள். சூனத்தில் சூனத்தில் அந்த உனது வீட்டில் அனைத்து விதமான தளவாட சாமான்களும் அங்கு இருக்கும் என்பதாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அனைத்து விதமான தளவாட சாமான்களும் அங்கு இருக்கும். எப்படிப்பட்டது என்று சொன்னால் பெருமானார் சொல்கின்றார்கள், தங்கத்தாலும் வெள்ளியாலும் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் அங்கு இருக்கும் என்பதாக, உனது சோன மாளிகையில் அங்கு இருக்கும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுவதை புகாரி ஷரீஃபிலே நாம் பார்க்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். சோனம் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு அதனுடைய மாளிகை விரிந்து பறந்திருக்கும், அதற்குள் எப்படி அலங்கரிக்கப்பட்டிருக்கும், அதற்குள் என்னென்ன நாம் வைத்திருக்கின்றோம் என்பதையெல்லாம் அழகான முறையில் தெளிவாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்து சொல்கின்றான், வனமாரிகு மஸ்ஃபூஃபா என்பதாக சொல்லுகின்றான். மேலும் அணி அணியாக தலையணைகள் அங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் என்பதாக சொல்லி காட்டியிருக்கிறான். மேலும் அணி அணியாக அங்கு தலாணைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் என்பதாக சொல்லி காட்டியிருக்கின்றான். இவ்வாறெல்லாம் சோனத்திலே நாம் அதாவது சில சிறப்புகளை வைத்திருக்கின்றோம். இவ்வாறெல்லாம் சோனத்தை அலங்கரித்து நாம் வைத்திருக்கின்றோம் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லிவிட்டு, அந்த சோனத்திற்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் ஆகிவிடுங்கள், அந்த சோனத்திற்குள் சொந்தக்காரர்களாக, அதை அடைவதற்குண்டானவர்களாக, அதை அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிடுங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அதை இவ்வாறு கேட்டார்கள். வஜஅல்னி மின் வரசத்தின் ஜன்னத்தின் நஈமி என்பதாக கேட்டார்கள். இன்னும் பாக்கியம் நிறைந்த சோனவாசிகளில் வாரிசுதாரர்களில் ஒருவராக என்னை ஆக்கிவிடியா அல்லாஹ் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இவ்வாறு துவா செய்திருக்கின்றார்கள். அன்னை ஆசியார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் இவ்வாறு கேட்டார்கள். இது காலத்து ரப்பு பின்லி இந்த கபைத்தன் ஃபில் ஜன்னத்தி, யா அல்லாஹ் சோனத்தில் எனது சோனத்தில் எனக்கென்று ஒரு மாளிகையை அமைத்து ஃபிரௌனின் கொடுமையிலிருந்து என்னை காத்துவிடு யா அல்லாஹ் என்பதாக ஃபிரௌனுடைய மனைவி இவ்வாறு துவா செய்தார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. ஃபிரௌனுடைய மனைவி இவ்வாறு துவா செய்தார்கள், சோனத்தில் எனக்கென்று ஒரு மாளிகையை கொடு, இந்த ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து என்னை காத்துவிடு யா அல்லாஹ் என்பதாக துவா செய்தார்கள். அல்லாஹ் அந்த துவாவை ஏற்று சூனத்தில் மாளிகையை தயார் செய்தான். அவர்களுக்கு கண்முன் அதை காட்டினான் என்பதாக வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம். அந்த சோனத்தை அவர்கள் தங்கக்கூடிய சோனத்தை அவர்கள் பார்த்தார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே அன்புக்கினியவர்களே, அப்படிப்பட்ட அந்த சோனத்தை அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். சோனத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். சோனத்தை பெறுவதற்கு பல நல்ல வழிகள் இருக்கின்றது. இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றது. இதை செய்யுங்கள் சோனம் கிடைக்கும், இதை கொடுங்கள் சோனம் கிடைக்கும் என்பதாகவெல்லாம் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றது. அதையெல்லாம் செய்து அந்த உயர்தரமான சோனத்தை அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். ஒன்று சொல்லி முடித்து விடுகின்றேன். அன்புக்கினியவர்களே, அதிகமான செயல்பாடுகளை இருக்கின்றது சோனத்தை அடைந்து கொள்வதற்கு. அதிலே ஒன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிரித்துக் கொண்டிருந்தார்கள் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே. சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், தாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களா, அதற்கு என்ன காரணம் என்பதாக கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையிலே இரண்டு நபர்களை அழைத்து வரப்படும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தவறு விளைவித்திருப்பார், குற்றம் புரிந்திருப்பார். அந்த மனிதனை பார்த்து, அதாவது பாதிக்கப்பட்ட மனிதனை பார்த்து, பாதிப்பு ஏற்படுத்திய மனிதனுக்கு வல்ல ரஹ்மான் அதாவது சொல்லுவான், அவனை மன்னித்து விடப்பா என்பதாக.
பாதிப்படைந்த மனிதன் சொல்லுவான், நான் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன் என்பதாக, நான் மன்னிக்க மாட்டேன் என்பதாக சொல்லுவான். எவ்வளவோ வல்ல ரஹ்மான் சொல்லியும் அவன் கேட்க மாட்டான். பிறகு வல்ல ரஹ்மான் சொல்லுவான், உனது பார்வையை கொஞ்சம் மேலே உயர்த்தி பாரப்பா என்பதாக. மேலே உயர்த்தி பார்ப்பான். சோனத்திலே பிரம்மாண்டமான மாளிகை இருக்கும். வைரங்களாலும் வைடூரியங்களாலும் தங்களா தங்கத்தாலும் பவளத்தாலும் கட்டப்பட்டிருக்கக்கூடிய மாளிகையை பார்ப்பான். மின்னிக் கொண்டிருக்கும் அந்த அலங்காரத்தை பார்ப்பான், அசந்து விடுவான். இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான மாளிகையா, இப்படிப்பட்ட அழகு வாய்ந்த மாளிகையா, இதை யார் பெற்றுக்கொள்வது, இதை யார் பெற்றுக்கொள்வது, இதற்கு யார் விலை கொடுத்து இதை வாங்க முடியும் என்பதாக அவனது மனதிலே எண்ணிக்கொள்ளுவான். இப்பொழுது வல்ல ரஹ்மான் கேட்பான், பார்த்தாயா? பார்த்தேன், பிரம்மாண்டமான மாளிகை இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் இது நபிமார்களுக்கு நீ கொடுப்பாய் அல்லது சுஹதாக்களுக்கு கொடுப்பாய் என்று எண்ணுகின்றேன் என்பதாக சொல்லுவார். காரணம், இதை யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாது, அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான மாளிகையாக இருக்கின்றது என்பதாக அந்த அடியான் சொல்லுவான். வல்ல ரஹ்மான் சொல்லுவான், உன்னால் வாங்க முடியும் என்பதாக. நான் வாங்குவேனா? என்னால் வாங்க முடியுமா? ஆம், வாங்க முடியும். எப்படி என்பதாக கேட்பான். வல்ல ரஹ்மான் சொல்லுவான், உன்னால் பாதிக்க, அதாவது நீ உனக்கு பாதிப்பை ஏற்படுத்தினான் அல்லவா, உனக்கு தவறு விளைவித்தான் அல்லவா, அந்த மனிதனை நீ மன்னித்து விட்டாய் என்பதாக சொல்லு, இந்த மாளிகை உனக்கு என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லுவான். ஒரு முறை அல்ல, பல முறை அந்த மனிதன் சொல்லுவான், மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன் என்பதாக சொல்லுவான். இதை பார்த்துதான் நான் சிரித்தேன் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபா பெருமக்களிடத்தில் சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களே, எத்தனையோ செயல்பாடுகள் சோனத்தை அடைந்து கொள்வதற்கு இருந்தாலும் இதுவும் சோனத்தை பெற்றுத் தருகின்றது. பிற மனிதனை நாம் மன்னிப்பது என்பதாக. பிற மனிதனை மன்னிக்கக்கூடிய குணமும் நமக்கு நாளை மறுமையிலே சோனத்தை பெற்றுத்தரக்கூடியதாக அமைந்திருக்கின்றது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட செயல்பாடுகளை செய்து அந்த உயர்தரமான சோனத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக நானும் நீங்களும் ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் கொடுத்தரல வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
سبحان الله سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.